அதாவது தராவிங்கிற பேரில் 20 ரக்காத்து வேக வேகமாக தொழுகிறது. அதுல மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத சில திக்ர்கள் எல்லாம் ஃபதுலு மினல்லாஹி வ நிஅமா வாஃபியத்து சலாமா அப்படிங்கிற மாதிரி திக்ர்கள், இந்த மாதிரி சில திக்ர்கள் எல்லாம் சொல்லுவார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் இரவு தொழுகை சம்பந்தமான சில ஹதீஸ்களையும் விளக்கங்களையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூலில் 2157வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஃலலு சியாமி பஅத ரமலான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். ரமலான் மாதத்துக்கு அடுத்து சிறந்த நோன்பு எதுவென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதத்தில் நோன்பு வைப்பது. வ அஃலலு ஸலாத்தி பாதல் ஃபரீலத்தி, கடமையான தொழுகைக்கு அடுத்த ஒரு அந்தஸ்தில் உள்ளது எதுவென்று சொன்னால் ஸலாத்துல் லைல், இரவு தொழுகை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இரவு தொழுகை என்பது கடமையான தொழுகைக்கு அடுத்துள்ள முக்கியமான ஒரு வணக்கம். இந்த இரவு தொழுகை சம்பந்தமாக நாம் பார்க்கும்போது இன்றைய பெரும்பாலான மக்கள்கிட்ட என்ன ஒரு கருத்து இருக்கு அப்படின்னா, இரவு தொழுகை வேறு, தஹஜ்ஜத் தொழுகை வேறு, வித்ரு தொழுகை வேறு, தராவி தொழுகை வேறு என்ற ஒரு கருத்து இருக்கிறது. வித்ரு தொழுகை என்ன செய்வாங்க, வித்ரு தொழுகை கூட வேறு, அதாவது வித்ரு தொழுகை வந்து அது வேறு, தஹஜ்ஜத் தொழுகைங்கிறது வேறு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. சலாத் அரபி நீங்க ஹதீஸ்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா சலாத்துல் லைல் அப்படின்னு இருக்குது, கியாமுல் லைல் அப்படின்னு இருக்குது, அதே மாதிரி சலாத்து தஹஜ்ஜத் அப்படின்னு இருக்குது, சலாத்துல் வித்ரு என்று இருக்கிறது. இது எல்லாமே ஒரே தொழுகையை தான் சொல்லப்படுகிறது, ஒரே தொழுகையை தான் சுட்டி காட்டுகிறது. தராவிஹ் தொழுகை என்ற ஒரு தொழுகை ஹதீஸ்ல நீங்க பார்க்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தராவிஹ் தொழுகை, சலாத்து தராவிஹ் அப்படிங்கிற எந்த ஒரு வார்த்தையும் அவர்கள் பயன்படுத்தியதே கிடையாது. சில ஹதீஸ் நூல்ல பிற்கால வந்த அறிஞர்கள் சில ஹதீஸ்களுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, தலைப்பு தான் போட்டிருப்பாங்களே தவிர இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாத்து தராவிஹ் என்ற ஒரு வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தியதே கிடையாது. இதை நீங்கள் முதலிலே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சலாத்துல் லைல் சம்பந்தமாக என்னென்ன ஹதீஸ் வருகிறது என்றை நாம் பார்க்கலாம்.
புகாரியில 990வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரஜுலன் சஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஸலாத்தில் லைல். ஒரு மனிதர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, அல்லாஹ்வின் தூதரே, இரவு தொழுகை எப்படி தொழுவது, எத்தனை ரக்கா தொழுவது என்று அவர் கேட்கிறார். அதாவது ஸலாத்துல் லைல், இரவு தொழுகையை பற்றி விசாரித்தார். அதாவது எவ்வளவு தொழ வேண்டும், எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்று அவர் விசாரித்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஸலாத்துல் லைலி மஸ்னா மஸ்னா, இரவு தொழுகை என்பது இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தொழ வேண்டும். முதல்ல ரெண்டு தொழுவணும், சலாம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் என்ன செய்யணும், ஆரம்பித்து இரண்டு ரக்காத் தொழ வேண்டும், இப்படி தொழ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைதா ஹஷிய அஹதுக்கும் சுப்ஹ சல்லா ரக்காத்தன் வாஹிதத்தன் தூத்திரு லஹு மா கது சல்லா. இப்போ ஃபஜ்ருடைய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னார். ஃபஜ்ருடைய நேரம் வந்துருச்சு, அவருடைய நேரம் முடிய போகுது. அதாவது ஸலாத்துல் லைலுடைய நேரம் என்னவென்று சொன்னால், இஷா தொழுகையில் இருந்து ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்கின்ற வரைக்கும் உள்ள நேரம் தான் இரவு தொழுகை. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, இரவு தொழுகை என்ன அப்படின்னா அது ரெண்டு ரெண்டா தொழுகணும் சொல்லிட்டு, நீ டைம் முடிய போகுது அப்படின்னா நீங்க என்ன செய்யணும், ஒரு ரக்காத்தை கொண்டு அதை ஒற்றைப்படையாக ஆக்குங்கள். அப்பதான் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபைதா ஹஷிய அஹதுக்கும் சுபுஹ, சுபுஹ நேரம் வந்துவிட்டதை நீங்கள் பயந்தால் சல்லா ரக்காத்தன் வாஹிதத்தன், ஒரு ரக்காத்து தொழ வேண்டும். தூத்திரு லஹு மா கது சல்லா, இதற்கு முன்னால் அவர் தொழுதாரா இல்லையா, அது அனைத்தையும் இது ஒற்றைப்படையாக ஆக்கிவிடும். அப்ப என்ன விளங்குது? வித்ரு தொழுகை, வித்ரு தொழுகைன்னு சொல்றோமா இல்லையா? அந்த வித்ரு தொழுகை என்ன அப்படின்னா, நாம் இரண்டு ரெண்டா தொழுகிருப்போம்ல, அந்த தொழுகையை இந்த ஒரு ஒற்றைப்படையாக தொழக்கூடிய தொழுகைகள் ஒற்றையாக ஆக்கிவிடும். அப்ப இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன விளங்குது? சலாத்துல் லைல் என்பதும் சலாத்துல் வித்ரு என்பதும் ஒரே தொழுகை தான் என்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலாத்துல் லைல் என்ற தொழுகையை பலவாறு தொழுதிருக்கிறார்கள். ஏன்னா ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த சலாத்துல் லைலுடைய நேரம் எது என்று சொன்னால், ஒரு மனிதர் இஷா தொழுது விட்டார் என்று சொன்னால், இந்த இஷா தொழுததில் இருந்து ஃபஜ்ர் நேரம் வருகின்ற வரைக்கும் இந்த சலாத்துல் லைல் தொழலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சலாத்துல் லைல் தஹஜ்ஜத் தொழுகை அப்படின்னா நம்ம தூங்கிட்டு காலையில தொழுகிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. சலாத்துல் லைல் என்பது இஷா தொழுகையிலிருந்து, இஷா தொழுததிலிருந்து ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் இருப்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடைப்பட்ட நேரங்கள்ல பலவாறு தொழுதிருக்கிறார்கள். எப்படின்னு பாருங்க.
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூல்ல 1340வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபீமா பைன ஐ யஃப்ருக மின் ஸலாத்தில் இஷாயி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா இஷா தொழுகையை தொழுவார்கள். அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்க? அதற்கு பிறகு அவர்கள் 11 ரக்காத்துகள் தொழுவார்கள். சொல்றாங்க, இஹதா அஷரத்த ரக்காத்தன் யுஸல்லிமு பைன குல்லி ரக்காத்தைனி வ யூத்திரு பிவாஹிதத்தின். 11 ரக்காத்துகள் தொழுவார்கள். அது ஒரு ரக்காத்தை கொண்டு ஒற்றைப்படையாக தொழுவார்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, புகாரியில 7452வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவினுடைய மூன்றினுடைய ஒரு பகுதி இருக்குங்க, கடைசி இரவுடைய, அதாவது இரவு மூன்று பகுதியாக்கி அந்த கடைசி இரவுல 11 ரக்காத்துகள் தொழுவார்கள். நீங்க ஹதீஸை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. நான் சுருக்கமா சொல்றதா இருந்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை இஷா தொழுகைக்கு பிறகு அவர்கள் தொழுதிருக்கிறார்கள். சில நேரத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, நடு இரவுல இருந்து தொழுதிருக்கிறார்கள். சில நேரத்துல கடைசி இரவுல தொழுதிருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான்ல தொழுகை வச்சாங்கன்னு நம்ம ஹதீஸ் கேள்விப்பட்டுறோமா இல்லையா? தராவி தொழுகை, தராவி தொழுகை சொல்றவங்க ஒரு ஹதீஸ் ஆதாரம் காட்டுவாங்க. தராவி தொழுகைன்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன ஹதீஸ் ஆதாரம் காட்டுவாங்க, நாம அதான் ஆதாரம் காட்டுவோம். ரமலான்ல ஜமாத்தோடு இரவு தொழுகை தொழுவதற்கு என்ன ஹதீஸ் ஆதாரம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல ஒரு ரமலான்ல ஒரு இரவுல தொழுகை நடத்துவார்கள். இப்ப இதுவரைக்கும் நாம் பார்த்த செய்தி என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை எப்படியெல்லாம் தொழுதிருக்காங்க என்று நாம் பார்த்தோம். ரமலான்ல எப்படி தொழுதிருக்காங்க என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு விரிவாக நம்ம அதை பேசுவோம். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இந்த இரவு தொழுகையில இப்போது ரமலானிலே தொழக்கூடிய தராவிஹ் என்ற பெயரில் தொழக்கூடிய சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டித்தராத சில செயல்பாடுகளை செய்கிறார்கள். அதாவது தராவிங்கிற பெயரில் 20 ரக்காத்து வேக வேகமாக தொழுகிறது, அதுல மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத சில திக்ருகள் எல்லாம், ஃபதுலு மினல்லாஹி வ நிஅமா, வாஃபியத்து சலாமா அப்படிங்கிற மாதிரி திக்ருகள், இந்த மாதிரி சில திக்ருகள் எல்லாம் சொல்லுவார்கள். அதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் பார்க்கலாம்.